சீனா நாட்டின் ஒரு கடற்கரை தீவுதான் இந்த பகுதி. மீன் பிடித்தல் தான் இப்பகுதியின் முக்கிய தொழில். சரியான வியாபாரம் இல்லாததால் இப்பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவரும் அருகாமையில் இருந்து முக்கிய பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து போய்விட்டனர். காலப்போக்கில் ஆட்களே இல்லாமல் வெறிச்சோடி இருந்ததால் இந்த பகுதி பேய் நகரம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. ஆனால் இயற்கையின் மாயாஜாலத்தினால் இன்று சேங்சி எனப்படும் இந்த தீவு பச்சை பசேல் என காட்சியளிக்கிறது. யாரும் இனி இங்கு குடிபெயர்ந்து வர முடியாது. ஆனால் இது ஓர் அழகிய சுற்றுலா தலமாக மாற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆயினும் மக்கள் இன்றி இருந்த காரணத்தினாலும் பேய் நகரம் என்று கூறப்பட்டு வந்ததாலும் அதிகமாக யாரும் இங்கு வர ஆர்வம் காட்டுவதில்லை. பச்சை நிற போர்வை போத்தியது போல் அழகாக இருப்பினும் மக்கள் நடமாட்டமின்றி அனாதையாக இருக்கிறது இந்த தீவு. ஒரு சென்டிமீட்டர் அளவு கூட இடம் விடாமல் பச்சை செடிகள், கொடிகள் போன்றவை கட்டிடங்களை அரவணைத்து இருக்கிறது. பேய் நகரமாக இருந்த இது வியக்க வைக்கும் அளவில் ஓர் ரம்மியமான சோலைவனமாக மாறி காட்சியளிக்கிறது. சுவர்களின் துவாரங்கள், விரிசல்களில் கூட செடிகள் முளைத்திருக்கின்றன. இயற்கையை விரும்பும் புகைப்பட கலைஞர்களுக்கு இந்த தீவு ஓர் வரப்பிரசாதம். திரைப்படங்களில் கிராபிக் செய்து காண்பித்தால் கூட இப்படி ஓர் அழகை கொண்டு வர முடியாத இயற்கை செய்த அற்புதமாக இந்த தீவு விளங்குகிறது. ஒருவேளை மனிதர்கள் அழிந்துவிட்டால் பூமி திரும்பவும் அழகாக மாறிவிடும் என்பதற்கு இந்த தீவு ஓர் நல்ல உதாரணம். தீவினுள் பெரும்பாலும் கற்களாலான பாதைகளும் படிக்கட்டுகளும் தான் இருக்கிறது. அவைகளிலும் கூட புல் மற்றும் செடிகள் முளைத்திருக்கின்றன. சொர்க்கத்திற்கு செல்லும் வழி போல காணப்படும் இந்த தீவிற்கு வருவதற்கு மக்கள் அஞ்சி நடுங்குவதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. மீண்டும் மக்கள் வந்தால் ஒருவேளை இந்த தீவு பழையபடி பேய் நகரமாக கூட மாறிவிடலாம். எனவே மக்கள் வராமல் இருப்பதே நல்லது. ஆயினும் இந்த அழகை காண ஒரு முறையாவது இந்த தீவிற்கு சென்று வர வேண்டும். மற்றும் இந்த இடத்தை மீட்டெடுக்க சீனா அரசு பரிசீலித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.